தேவன் யார்? அவருடைய பண்புகள் என்ன? தேவன் எப்படி இருக்கிறார்? வேத வசனங்களின் வழியாய் நாம் பார்க்க போகிறோம். முதலாவதாக தேவன் எல்லாவற்றையும் படைத்தவர். ஆதியாகமம் முதல் அதிகாரத்தை நாம வாசிக்கும் போது தேவன் சர்வத்தையும் படைத்தவர் என்பதை நாம பார்க்கிறோம். தேவன் அன்பானவர். ஒன்னு யோவான் நான்காவது அதிகாரம் எட்டாவது வசனம். நாம் பாவிகளாய் இருக்கும் போதும் நம்மை நேசித்தவர். அவருடைய இயல்பே அன்புதான். கடவுள் தம்முடைய குணாதிசயத்தை அன்பின் வழியாய் மனிதர்களுக்கு வெளிப்படுத்துகிறார். தேவன் பரிசுத்தமானவர். லேவியராகமம் பத்தொன்பதாவது அதிகாரம் இரண்டாவது வசனம். அவர் பரிசுத்தத்தில் பரிபூரணமானவர், தீமைக்கு விலகினவர், பாவம் பாராத சுத்த கண்ணர், ஒரு பாவமும் செய்யாத பரிசுத்தமுள்ள தேவன் அவர். தேவன் சர்வத்தையும் ஆளுகிறவர். சங்கீதம் நூற்றி மூன்றாவது அதிகாரம் பத்தொன்பதாவது வசனம். அதிகாரத்தினாலும் வல்லமையினாலும் நிறைந்தவர். அவருடைய தெய்வீக சித்தத்தின்படியையும் நோக்கத்தின்படியையும் அனைத்தையும் கட்டுப்படுத்துகிறவர். அவர் எல்லாவற்றிற்கும் மேலாகவும் அதற்கு அப்பாலும் இருக்கிறவர். தேவன் இருக்கிற வண்ணமாகவே இருக்கிறவர். யாத்ராகமம் மூன்றாவது அதிகாரம் பதினான்காவது வசனம். தேவன் யாரையும் எதையும் சார்ந்து வாழ்கிறவர் கிடையாது. அவருக்கு யாருடைய உதவியும் தேவை கிடையாது. அவர் தனக்குள்ளேயே செயல்படுகிறவர். யாருடைய கட்டுப்பாட்டிலும் வாழ்கிற தேவன் அவர் கிடையாது. தேவன் நித்தியமானவர். சங்கீதம் தொண்ணூறாவது அதிகாரம் இரண்டாவது வசனம். தேவன் காலத்திற்கும் உலகியல் வரம்பிற்கும் அப்பாற்பட்டவர். காலத்தை பொறுத்த வரைக்கும் அவர் எல்லையற்றவர். அவருக்கு தொடக்கமும் முடிவும் கிடையாது. தேவன் ஆவியாயிருக்கிறார். யோவான் நான்காவது அதிகாரம் இருபத்தி நான்காவது வசனம். தேவன் நம்மை போல ஒரு சரீரத்துல வாழ்பவர் கிடையாது. அவர் ஆவியான தேவன். தேவன் நீதி உள்ளவர். உபாகமம் முப்பத்தி இரண்டாவது அதிகாரம் நான்காவது வசனம். இந்த பூமியில மனிதர்கள் செய்கிற நன்மைக்கும் தீமைக்கும் தக்க பலனை கர்த்தர் நீதியும் நியாயத்தையும் படி கர்த்தர் நிச்சயம் செய்வார். தேவன் இரக்கத்தில் ஐஸ்வர்யம் உள்ளவர். எபேசியர் இரண்டாவது அதிகாரம் நான்காவது வசனம். நாம பாவம் செய்து மனம் திரும்பி கர்த்தரிடத்துல வரும்போது கர்த்தர் இரக்கத்தினாலும் கிருபையினாலும் தயவினாலும் நம்மை மன்னிக்கிறதற்கு அவர் இரக்கத்தில் ஐஸ்வர்யம் உள்ளவர். தேவன் எல்லாவற்றையும் காண்கின்றவர். எபிரேயர் நான்காவது அதிகாரம் பதிமூன்றாவது வசனம். அவருக்கு மறைவாக நாம எதையுமே செய்ய முடியாது. அவருக்கு முன்பாக எல்லாம் வெளியரங்கமாய் இருக்கிறது. தேவன் மாறாதவர். மல்கியா மூன்றாவது அதிகாரம் ஆறாவது வசனம். அவருடைய குணாதிசயங்கள் ஒருபோதும் மாறாது. அவருடைய வார்த்தைகளில் அவர் உண்மை உள்ளவர். அவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர். தேவன் சர்வ வல்லமை உள்ளவர். வெளிப்படுத்தின விசேஷம் பத்தொன்பதாவது அதிகாரம் ஆறாவது வசனம். அவருக்கு வரம்பற்ற வல்லமை இருக்கிறது. அசாத்தியமான எல்லாவற்றையும் செய்யக்கூடியவர். அவர் தனது விருப்பத்தின்படி நிறைவேற்றும் திறனை கொண்டவர்.
எல்லாம் அறிந்தவர். கடந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் உட்பட எல்லாவற்றையும் முழுமையாக அறிந்திருக்கிறவர். தேவன் எங்கும் நிறைந்தவர். எரேமியா இருபத்தி மூன்றாவது அதிகாரம் இருபத்தி நான்காவது வசனம். தேவன் எல்லா இடங்களிலேயும் எல்லா நேரங்களிலும் முழுமையாக இருக்கிறார். தேவன் இல்லாத இடமே எதுவும் கிடையாது. ஞானத்தில் சிறந்தவர். ரோமர் பதினோராவது அதிகாரம் முப்பத்தி மூன்றாவது வசனம். மனித ஞானத்திற்கும் அறிவுக்கும் எட்டாதவர். இந்த உலக ஞானம் அவருக்கு முன்பாக ஒன்றுமே கிடையாது. அவர் நித்யானந்தமுள்ள ஏக சக்கராதிபதி. அவர் ராஜாதி ராஜா, கத்தாதி கத்தா, ஒருவராய் சாவாமை உள்ளவர், சேரக்கூடாத ஒளியில் வாசம் பண்ணுகிறவர், மனிதரில் ஒருவரும் கண்டிராதவரும் காணக்கூடாதவருமாயிருக்கிறார். இப்படி இன்னும் ஏராளம் ஏராளம் அவரை பற்றி வேதம் நமக்கு வெளிப்படுத்துகிறது. வேதத்தின் மூலமாய் மனிதர்களுக்கு தேவன் தம்மை வெளிப்படுத்தி இருக்கிறார். அவரை பற்றி நாம் புரிந்து கொள்ள நாட்கள் போதாது, நேரம் போதாது. இப்படிப்பட்ட தேவன் தான், இந்த மகிமையான தேவன் தான் இந்த பூமியில சாதாரண மனுஷனாய் பிறந்து வந்தார். தேவன் யார் என்பதை இந்த மனிதர்களுக்கு, இந்த பூமியில் இருக்கிற நமக்கு ஆண்டவர் வெளிப்படுத்தினார். அவர் ஒரே ஒரு தேவன், அவர்தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அவர் இன்றைக்கு நமக்குள்ளேயே வாழ்கிறார். அவர் நம்மை நேசிக்கிறார். அவர் நம்மோடு கூட சதா காலமும் வாழ விரும்புகிறார். அகில உலகத்தையும் படைத்த ஆண்டவர் இந்த மனிதர்கள் மீது அதிக அன்புள்ள தேவனாக தம்மை வெளிப்படுத்துகிறார். அவரோடு கூட வாழ நம்மை அர்ப்பணிப்போம். அவரை அதிகமாய் நேசிப்போம். இன்னும் அவரை பற்றி அதிகம் அதிகமாய் அறிந்து கொள்ள நம்மை அர்ப்பணிப்போம். அவருக்கே சதா காலங்களிலும் மகிமை உண்டாவதாக.